கோவை கவுண்டர்மில் பகுதியில் உள்ள கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியின் 50வது ஆண்டு பொன் விழாவை முன்னிட்டு கட்டப்பட்ட ஸ்ரீமதி தனலட்சுமி ஆறுசாமி பொன்விழா பல்நோக்கு அரங்கத்தை தமிழக ஆளுநர் RN Ravi திறந்து வைத்தார். கோவை கவுண்டர்மில் பகுதியில் உள்ள கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியின் 50வது ஆண்டு பொன் விழாவை முன்னிட்டு கல்லூரி வளாகத்தில் கட்டப்பட்டுள்ள ஸ்ரீமதி தனலட்சுமி ஆறுசாமி பொன்விழா பல்நோக்கு அரங்கத்தின் திறப்பு விழா நடைபெற்றது. கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியின் செயலர் மற்றும் இயக்குநர் டாக்டர் CA Vasuki தலைமையில் நடைபெற்ற விழாவில் கல்லூரி மேலாண்மை குழுவின் தலைவர் பொறியாளர் R Somasundaram வரவேற்புரை ஆற்றினார். இவ்விழாவில் மேதகு தமிழக ஆளுநர் RN Ravi சிறப்பு விருந்தினராக பங்கேற்று புதிய அரங்கத்தை திறந்து வைத்து சிறப்புரை ஆற்றினார். அப்போது பேசிய அவர், உலகத்தரம் வாய்ந்த ஒரு கல்வி நிறுவனமாக கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியை முனைவர் மா ஆறுசாமி இளைய தலைமுறைக்காக உருவாக்கியுள்ளார் என்றும், கடந்த 50 ஆண்டுகளில் இந்த கல்லூரி தனக்கென ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தியுள்ளது என்றும் குறிப்பிட்டார். உழைப்பும் உள்ளார்ந்த அர்ப்பணிப்புமே இதன் வளர்ச்சிக்கு காரணம் என்றும், கற்பித்தல் திறனிலும் ஆராய்ச்சி நுட்பத்திலும் சிறந்து விளங்கும் இக்கல்லூரி பொன்விழாவுடன் பவள விழா, வைர விழா ஆகியவற்றை கொண்டாட வேண்டும் என்றும் வாழ்த்தினார். பெண்கள் முன்னேற்றத்திற்கு கல்வி ஒரு சிறந்த ஆயுதம் எனவும், இந்த கல்லூரியில் அதிக அளவில் மாணவிகள் இருப்பதை பார்ப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக கூறினார். பாரத பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு பெண்கள் முன்னேற்றத்திற்காக பல்வேறு சிறப்பு திட்டங்களை வகுத்துள்ளதாக தெரிவித்தார். ஒரு காலத்தில் நம் நாட்டை உலக நாடுகள் அவ்வளவாக போற்றவில்லை என்றும், ஆனால் இன்று நிலைமை மாறியுள்ளது, பாரதத்தின் கடவுள் சீட்டை இன்று உலகமே மதிக்கிறது என்றும் குறிப்பிட்டார். மிக விரைவில் பாரதம் உலகின் மூன்றாவது தலைசிறந்த பொருளாதார நாடாக மாற உள்ளது என்றும், நம் பண்பாட்டையும் பழமையும் திறமையும் பல நாடுகள் போற்றுகின்றன என்றும் கூறினார். அத்துடன் மகளிர் மேம்பாட்டுக்காக மத்திய அரசு கொண்டு வந்துள்ள முத்ரா திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை பட்டியலிட்டார். இத்திட்டங்களால் மகளிர் தொழில் முனைவோர்களாக வளர்ந்து நாட்டின் வளர்ச்சிக்கும் துணை செய்கின்றன என்று பாராட்டினார். இளைய தலைமுறையான மாணவர்களின் கனவுகள் பெரிதாக இருக்க வேண்டும் என்றும், அந்த கனவுகளை நனவாக்க ஓயாத உழைப்பும் திட்டமிடுதலும் தேவை என்றும், புதிய பாரதத்தை உருவாக்குவதில் மாணவ மாணவியரின் பங்கு முக்கியமானது என்றும் வலியுறுத்தினார். விழாவின் நிறைவில் கல்லூரியின் பொருளாளர் மருத்துவர் ON Paramasivan நன்றி உரை வழங்கினார்.